இஸ்லாம் மார்க்கத்தில் நிர்பந்தமே இல்லை. ஏனென்றால் வழிகேட்டிலிருந்து விலகி நேர்வழி அடைவது எவ்வாறென்று தெளிவாகிவிட்டது. ஆகவே எவர் ஷைத்தானை நிராகரித்துவிட்டு அல்லாஹுவை நம்பிக்கை கொள்கின்றாரோ அவர் நிச்சயமாக அறுபடாத பலமானதொரு கயிற்றை பிடித்து கொண்டார். அல்லாஹ் அனைத்தையும் நன்கு செவியுறுபவனாகவும் மிக அறிந்தவனாகவும் இருக்கின்றான். அன்றி அல்லாஹுவே நம்பிக்கையாளர்களின் பாதுகாவலன். அவன் அவர்களை இருள்களிலிருந்து வெளியேற்றி ஒளியின் பக்கம் செலுத்துகின்றான். ஆனால் நிராகரிப்பவர்களுக்கோ அவர்களின் பாதுகாவலர்கள் ஷைத்தான்கள்தான். அவைகள் அவர்களை ஒளியிலிருந்து நீக்கி இருள்களின் பால் செலுத்துகின்றன. அன்றி அவர்கள் நரகவாசிகள். மேலும் அவர்கள் அதில் நிரந்தரமாக தங்கிவிடுவார்கள்.